சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்எல்ஏக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்ட பிறகு சட்டசபையில் கெத்தாக பேசிய செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை மீறி செங்கோட்டையன் தனது தொகுதி பிரச்சனையை பற்றி பேசியதால் அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. நாம் ஏற்கனவே கூறியபடி அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர். ஆனால் தனக்கென ஒரு பாதையில் செல்கிறார் செங்கோட்டையன் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். ஆனால் அதை யாரும் நம்பவில்லை. கமெண்டிலும் பலரும் கூறியிருந்தார்கள் செங்கோட்டையன் அப்படி செல்ல மாட்டார் என்று. ஆனால் தற்பொழுது சட்டசபையிலேயே அதிமுகவில் உள்ள அனைத்து எம்எல்ஏக்களும், செங்கோட்டையனை தவிர அனைத்து எம்எல்ஏக்களும் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டு பின்னால் சென்று விட்டார்கள். இன்று ஒரு நாள் முழுவதும் அவையிலிருந்து அவர்கள் நீக்கப்படுவதாகவும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாகவும் சபாநாயகர் தெரிவித்துவிட்டார். ஆனால் யாரெல்லாம் தவிர செங்கோட்டையன், ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் ஒரு நாள் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்திருக்கிறார். எதற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், செங்கோட்டையன் அவர்கள் எதற்காக சஸ்பெண்ட் செய்யப்படவில்லை என்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்த பிறகு டாஸ்மாக் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனுமதி கேட்டார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதில் கூறும் விதமாக சபாநாயகர், நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது சட்டசபையில் அதை பேசுவதற்கு அனுமதி கிடையாது என்றும் அது சட்ட மரபு கிடையாது என்றும் சபாநாயகர் தெரிவித்திருந்தார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனுமதி எப்படி கிடையாது என்று கூறலாம், நாங்கள் அமளியில் ஈடுபடுவோம் என்று கூறி சபாநாயகர் இருக்கைக்கு அருகாமையில் வந்து கூச்சலிட்டனர். உடனடியாக அவை காவலர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அவை காவலர்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டார். ஆனால் செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஓ வைத்திலிங்கமோ அவைகள் மூலமாக வெளிநடப்பு செய்யப்படவில்லை. அவர்கள் தனது தொகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் கேள்வி நேரத்தின் பொழுது தனது கேள்விகளை கேட்க முடியாத காரணத்தினால் இதை பயன்படுத்தி தனது பிரச்சனைகள் பற்றியான அனைத்து கேள்விகளையும் கேட்டு அந்த துறை சார்ந்த அமைச்சர்களிடம் பதிலை கேட்டுள்ளனர். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் செய்ய முடியாதது செங்கோட்டையன் அவர்களால் முடிந்துள்ளது. ஏனென்றால் எடப்பாடி தான் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர். அவருக்கு பின்னால் செல்லாமல் தனக்கென ஒரு பாதையில் செல்கிறார் செங்கோட்டையன். இது அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனையே உறுதி செய்துவிட்டது. நாம் ஏற்கனவே கூறியபடி அடுத்து என்ன நடக்கும்? செங்கோட்டையன் அவர்கள்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக மாறுவார். செங்கோட்டையன் தலைமையில்தான் அதிமுக தேர்தலை சந்திக்கும். ஓபிஎஸும் சசிகலாவும் ஏன் வைத்திலிங்கம் கூட அதிமுகவில் இணைவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுவிட்டன. நேற்று எடப்பாடி பழனிசாமியை பிரதமர் சந்திக்காதது காரணம் இதுதான். செங்கோட்டையன் சந்தித்து விட்டார்.